ஒரு ஊரில் நாலு நண்பர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு படகை வாடகைக்கு எடுத்துட்டு அப்படியே அந்த ஊரில் அந்த ஒரு ஏரியில் அப்படியே ஜாலியாக சாயங்கால நேரம் அப்படியே பேசிட்டு அந்த ஏரியில் அப்படியே படகு பயணம் போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கிறாங்க, நல்லா ஜாலியாக போயிட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாலியாக பேசிட்டு அப்படியே துடுப்பு போட்டே போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி டயத்தில் அந்த ஏரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமான ஏரி, அதே சமயம் மிகப்பெரிய ஏரி. அதனால ஜம்முன்னு அவங்க என்ன பண்ணாங்க, படகுல உட்காந்து போய் பேசிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில அந்த படகுல ஒரு நண்பனுக்கு கீழே கால் கட்ட தண்ணி லைட்டாக படுது. என்னன்னா பார்த்தா அந்த படகுல ஒரு ஓட்டை. அந்த ஓட்டை கொஞ்சம் கொஞ்சம் உள்ள படகுல நல்லா ஏரியோட நடு மையத்துக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. என்ன பண்ணாங்கன்னா, ஆஹா இது என்னடா படகு ஓட்டையாயிருச்சு எப்படி இப்படி பார்த்து எல்லாம் பண்ணுறதுக்குள்ளே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி உள்ளே வந்து அந்த படகே மூழ்கிருச்சு. இவங்க நாலு பேர் அப்படியே தத்தளிக்கிறாங்க. பொழுதோர் நேரம் ஆகி போச்சு. காப்பாற்ற சத்தம் போட்டால் அது மிகப்பெரிய ஏரியாச்சு. இவங்க சத்தத்தை கேட்குறவங்க கூட ஆள் இல்லை, அந்த அளவுக்கு இவங்க சத்தம் கம்மியாக இருக்குது. ஏன்னா மிகப்பெரிய ஏரியாச்சு. அப்புறம் யாருமே காப்பாற்றுறதுக்கு முன் வரல. இவங்களுக்கு நாலு பேர்த்துக்குமே வேறு நீச்சல் வேறு தெரியாது. சரி என்னதான் பண்ண தெரியாமல் ஒரு ரொம்ப தத்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி தத்தளிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரே ஒரு ஆள் மட்டும் நிற்கிற மாதிரி ஒரு சின்ன பாறை இருக்குது. அந்த பாறை மேலே அந்த குட்டி பாறை மேலே ஒரு ஆள் ரெண்டு பேர் நிற்கலாம். ஆனால் இவங்க நாலு பேர் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிட்டு அந்த பாறை மேலே நின்னுட்டு அப்படியே மனமுருகி வேண்டிக்கிறாங்க. கடவுளே எங்களை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையா, தயவுசெய்து என்னை எப்படியா எங்களை காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாங்க. அப்படின்னு மனமுருகி கேட்குறப்ப அந்த நேரத்தில் கடவுள் அவங்ககிட்ட வந்துட்டார். என்னப்பா ஏப்பா என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி, சாமி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி, அப்படியா சரி நீங்கள் இங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்கு போது ஒரு ஆளுக்கு ஒரு வரம் தர்றேன், அந்த வரத்தை பயன்படுத்தி நீங்கள் தப்பிச்சும் போது நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா, முத ஆள் கேட்குறான், உனக்கு என்னப்பா வரம் வேணும் அப்படின்னு கேட்காட்டி முத ஆள் அமெரிக்கா அதிபர் ஆகணும் அப்படிங்கிறான். சரி அப்படியே அப்படின்னு சொன்னதையுமே உடனே அமெரிக்கா அதிபர் ஆகிட்டான். அடுத்து ரெண்டாவது ஆள் கேட்குற, உனக்கு என்னப்பா வேணும் அப்படிங்காட்டி, நான் இந்தியாவிலே மிகப்பெரிய தொழிலதிபராக ஆகணும், மிகப்பெரிய பணக்காரனாக ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓகே அப்படியே ஆகு அப்படிங்கிறாரு. உடனே மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகிட்டான், மிகப்பெரிய பணக்காரனும் ஆகிட்டான். அடுத்து மூணாவது ஆள் கேட்குற, உனக்கு என்னப்பா வேணுங்கிறது, நான் ஜெர்மனிலேயே மிகப்பெரிய இன்ஜினியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படியா உடனே அப்படிங்கிறாரு. அவனும் என்னன்னா உடனே ஜெர்மனிக்கு போயிட்டான். ஜெர்மனியில் மிகப்பெரிய இன்ஜினியராக இருக்கிறான். அடுத்து நாலாவது ஆள் நம்ம ஆள், என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்காட்டி, சாமி இந்த மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டு இருந்தோம், அப்போ நீங்கள் கூப்பிட்டது உடனே வந்தீங்க, இப்போ இருக்கு நாலு பேர்த்துல மூணு பேருக்கு வரத்து கொடுத்து கிளப்பி விட்டீங்க, இப்போ எனக்கு ஏதாச்சும் வரத்து கொடுத்து போட்டு நீங்களும் கிளம்பி போயிடுவீங்க, நான் ஒருத்தன் தான் இங்கே இருக்கணும், அதனால போனோம் போது திரும்பி வந்தால் மட்டும் போதும் சாமி, நான் என்ன கேட்க போகிறேன் அப்படின்னு சொன்னாடி, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வரத்து கொடுத்து போட்டு கடவுள் அப்போ தான் கிளம்புறாரு. அந்த போன மூணு பேர் பழைய திரும்பி வந்துட்டானுங்களாம. இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்னன்னா, நமக்கு மோசமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் அமையிறப்ப கூட நம்ம வாழ்க்கையில் முன்னேறக்குண்டான வாய்ப்புகள் அதில் ஒளிஞ்சிருக்கு. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கு முயற்சி பண்ணணும். அதை விட்டு போட்டு இந்த மாதிரி யோசிச்சோம்னா அது நல்ல விளைவுகளை கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.